வணக்கம். வாங்க நண்பர்களே, இன்னைக்கு ஒரு முட்டை பொரியல் போட போகிறேன். முட்டை ஆம்லெட் ஒன்று, பச்சை மிளகா, வெங்காயம், வெள்ளைப்பூடு மூணும் போட்டு ஒரு ஆம்லெட் போட போகிறேன். பாருங்கள், நான் அதுக்குரிய சாமான போ சாமான்களை போடுறேன். வீடியோவை முழுசாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், ரெண்டு முட்டை எடுத்திருக்கேன். அதுக்கு பச்சை மிளகா ஒரு நாலு மிளகா எடுத்து வெட்டி போட்டிருக்கேன். பெரிய மிளகா இல்லை, சின்ன மிளகாவாக நாலு போட்டாச்சு. அதுக்கு பிறகு வெங்காயம் ஒன்று வெட்டினேன், அதனால் அரைவாசி போடுறேன், பார்த்துக்குங்க. அடுத்தது பூண்டு, ஒரு பூண்டு எடுத்து உரித்து இடித்து வச்சுருக்கேன், அதையும் போடுறேன். போட்டாச்சு. இப்போ இதில் உப்புத்தூள் போடுறேன். பாருங்கள், உப்புத்தூள் போட்டாச்சு. அதுக்கு பிறகு மிளகாத்தூள் ஒரு ஒரு அரை ஸ்பூன் போட்டாச்சு. போட்டாச்சு. பிறகு கொஞ்சம் கிண்டி விட்டுக்கலாம்.
هذا كيرلا ما في.
கரையில் மாப்பி மாப்பி முஷ்கில் ஓகே. ஐயோ, அதை கொஞ்சம் கொஞ்சம் கிண்டி விட்டுக்கலாம்.
ये दुकान नहीं है खोल ज्यादा फुलूस वाला केरला এখন খালি वाले।
கிண்டி விட்டாச்சு. நல்லா கிண்டி விட்டாச்சு. இப்போ முட்டையை உடைச்சி ஊற்றிக்கலாம். ஒரு முட்டை, ரெண்டு முட்டை உடைச்சி ஊற்றியாச்சு.
இப்போ பாத்திரத்தை வச்சுருக்கேன், எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெயை ஊற்றியாச்சு. இப்போ இதை கிண்டி விடலாம். இது வந்து அவசர சமையல். பாருங்கள், வீடியோ முழுசாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முட்டை பொரியல் சோறு, அடுத்து வெள்ளரிக்காய் சம்பல். இதுதான் இன்றைக்கி சாப்பாடு என்னுடைய. இதை போட்டதுக்கு உங்களுக்கு ஞாபகம் இருக்குதானே? வெங்காயம், வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாய், மிளகா பொடி, உப்பு. இது இன்னொரு சாமான் போட இருக்குது, அதை போடலை, நினைவுள்ள மறந்து போயிடுச்சு. ஆனால் நெகி சுக்கட்டை ஒரு துண்டு போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சு. முட்டையை ஊற்றிக்கலாம். முட்டையை ஊற்றியாச்சு. அப்படியே கொஞ்சம் பெரட்டினா ஆம்லெட் ரெடியாக போகுது. முட்டையை திருப்பி போட்டுக்கலாம். கறி போச்சாட்டுருக்கு, உடஞ்சி போச்சு முட்டை. ஆம்லெட் ரெடி.
شاور شاور شاور.
வாங்க சாப்பிட்லாம். மீன் சாவர் சாவர் இந்த சாவர் ரோ ரோ هذا تعال أكل
خلاص شوية حرر شوية.
ما في خلاص.
ஆம்லெட் ரெடி, வாங்க சாப்பிடலாம். ஆம்லெட் முடிஞ்சது நண்பர்களே. இனி சாப்பாடு தான். வெள்ளரிக்காய் சம்பளம் ஒன்று போட்டு சாப்பிடலாம். வெள்ளரிக்காய் சம்பளம் ஒன்று போட்டு சாப்பிடலாம். கொஞ்சம் பொறுங்க, வெள்ளரிக்காய் சம்பளம் போடலாம். பாருங்க நண்பர்களே, வெள்ளரிக்காய் ஒரு கேரட், ரெண்டு வெள்ளரிக்காய், அதோட கொஞ்சம் உப்பு, உப்பு கொஞ்சம், ஒரு பாதி வெங்காயம், எலுமிச்சம்பழம் பாதி புழிஞ்சு விட்டு எலுமிச்சம்பழம் போட்டுட்டேன். எலுமிச்சம்பழம் பாதி போட்டு புழிஞ்சு விட்டாச்சு. லேசாக பிணைஞ்சிக்கிட்டா பெசரிக்கிட்டா ஓகே. கொஞ்சம் பெப்பர் தூள், மிளகுத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிட்டா சூப்பராக இருக்கும். உங்களுக்கு உரப்பு தேவையாக இருந்தால் கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டுக்கோங்க. மிளகா பொடி எதுவும் போட்டுறாதீங்க, மிளகுத்தூள் பெப்பர் பொடி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பராக இருக்கும். வீடியோ முழுசாக பாருங்கள் நண்பர்களே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.